அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. இன்பங்கள் இங்கே பொங்கி வழியும் முகங்கள் நான் பார்க்கிறேன். இதயம் எல்லாம் பாலைவனம் போல் இருக்கும் நிலை பார்க்கிறேன். இன்பங்கள் இங்கே பொங்கி வழியும் முகங்கள் நான் பார்க்கிறேன். இதயம் எல்லாம் பாலைவனம் போல் இருக்கும் நிலை பார்க்கிறேன். அன்பு பணிவு அடக்கம் எங்கே தேடி பார்த்தேன் தென்படவில்லை. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை.